அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா? அமெரிக்கா, ரஷ்யா, சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்கா, ரஷ்யா இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் பல வருடங்களை கடந்து தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் இரண்டு தரப்பிலும் லட்சக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே தெரிவித்துள்ள சூழ்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் தங்களுடைய கருத்துக்கள் எதையும் கேட்காமல் அமைதி பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் நேட்டோ அமைப்பு இல்லாமல் தங்களுக்கென்று தனியே படையை ஐரோப்பிய யூனியன் உருவாக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உக்ரைனில் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் ட்ரம்ப் மற்றும் புடின் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. இந்த பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் நடைபெறவுள்ளது. அமெரிக்கா சார்பில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் உக்ரைன் ரஷ்யாவுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் கீத் கெலாக் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்கின்றனர். ரஷ்யா சார்பில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் அதிபர் புதினின் வெளியுறவுத்துறை கொள்கை ஆலோசகர் யூரி உஷாவ் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளார்கள். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ரஷ்யா இடையே நடைபெறும் பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு எட்டப்படும் பட்சத்தில் உக்ரைனில் போர் முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவின் டீப் ஷிக் செயலிக்கு தென்கொரியா தடை. சீனாவை சேர்ந்த உலகளவில் பிரபல்யம் பெற்று வரும் செயற்கை நுண்ணறிவு AI செயலியான டீப் ஷீக்கை டவுன்லோட் செய்ய தென்கொரியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. டீப்சீக் செயலி பயனர் தரவுகளை கையாள்வது தொடர்பாக மதிப்பாய்வு செய்யும் வரை இந்த செயலியை டவுன்லோட் செய்ய முடியாது என்று தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். டீப்சீக்கின் R1 chatbot அதன் அசாத்திய செயல்திறன் காரணமாக உலகளவில் அதிக பயனர்களை மிக குறுகிய காலகட்டத்தில் ஈட்டியதோடு முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்துறையினரையும் திகைப்பில் ஆழ்த்தியது. எனினும் டீப்சீக் பயனர் தரவுகளை சேமிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து பல்வேறு நாடுகளில் இந்த சேவைக்கு எதிர்ப்பு குரல் வலுத்தது. மேலும் பயன்படுத்த தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. டீப்சீக் அதன் பயனர் தரவுகளை எப்படி கையாள்கின்றது என்பதை மதிப்பாய்வு செய்யும் வரை இதனை பதிவிறக்கம் செய்ய முடியாதென சியோல் தனிப்பட்ட தகவல் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது குறித்து பதிலளித்த சீன AI நிறுவன டீப்சீக் உள்நாட்டு தனியுரிமை சட்டங்கள் குறைந்தளவில் தான் பரிசீலனை செய்யப்பட்டன என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது என அந்த தரவு பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. உள்ளூர் தனியுரிமை சட்டங்களுடன் இணைந்து செயலியை கொண்டு வருவது தவிர்க்க முடியாமல் கணிசமான அளவு நேரம் எடுக்கும் என்றும் மதிப்பிட்டுள்ளது. சியோல் தரவு பாதுகாப்பு நிறுவனம் மேலும் கூறியது, டவுன்லோட் செய்ய தடை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து டீப்சீக் செயலி தென்கொரியாவின் உள்ளூர் ஆப் ஸ்டோர்களில் கிடைக்காமல் போனது. எனினும் செயலியை ஏற்கனவே பதிவிறக்கம் செய்தவர்களுக்கு AI chatbot இன்னும் பயன்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சூறாவளி தாக்குதலில் 9 பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் கெண்டகி மாகாண கவர்னர் ஆண்டி பெஷிர் கடந்த 24 மணி நேரத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் சூறாவளியினால் வெளியேறியிருப்பதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த குளிர்கால சூறாவளி தாக்குதல்கள் அவ்வப்போது ஏற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கெண்டகி, ஜார்ஜியா உள்ளிட்ட மாகாணங்களில் ஏற்பட்ட சூறாவளி தாக்குதலில் பலர் சிக்கிக் கொண்டனர். கெண்டகியில் 8 பேர் உட்பட இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதுபற்றி கெண்டகி மாகாண கவர்னர் ஆண்டி பெஷீர் கூறும்போது, கடந்த 24 மணி நேரத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளார்கள். மற்றவர்களை தேடும் மற்றும் மீட்கும் பணியும் நடைபெற்று வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார். சூறாவளி தாக்குதலால் டென்னசி, கெண்டகி மற்றும் வெர்ஜீனியா உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் வெள்ளம் ஏற்பட்டு வாகனங்கள் வெள்ள நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளது. வீடுகள், கட்டிடங்களை வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகின்றது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவிர்த்து வருகின்றனர். கெண்டகி மாகாணத்தில் வரலாறு காணாத வகையில் வெள்ளம் எதிரொலியாக நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகின்றது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது என்றும் கவர்னர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் மாகாணத்திற்கு அவசர நிலை உத்தரவையும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் பிறப்பித்துள்ளார். வரும் நாட்களில் வெள்ளம் தொடரும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் லெபனான் முக்கிய தளபதி உயிரிழப்பு. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தளபதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் ஓராண்டுக்கு மேல் போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் தற்போது தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் செயற்பட்டு வந்த ஹிஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேல் பல்வேறுபட்ட தாக்குதலை நடத்தி வந்தது. இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாவும் பதிலடி கொடுத்த காரணத்தினால் இஸ்ரேல் லெபனான் இடையில் மிகப்பெரிய மோதல் வெடித்தது. தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் லெபனானில் இருந்து இஸ்ரேல் படைகளை நாளை திரும்ப பெற வேண்டும் என கெடு விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேல் தன்னுடைய படைகளை லெபனானை விட்டு நகர்த்தாமல் தொடர்ச்சியாக தெற்கு லெபனானில் நிலை கொண்டிருப்பது போர் நிறுத்தத்தை மீறும் செயற்பாடென ஹிஸ்புல்லா இயக்கம் மற்றும் லெபனான் அரசு கண்டனம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் லெபனானில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் லெபனானின் சிடோன் நகரில் முக்கிய சாலையில் சென்ற கார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் இயக்கத்தின் லெபனானுக்கு பொறுப்பாக இருந்த முக்கிய தளபதி முகமது ஷாஹின் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எகிப்தில் குடியிருப்பு கட்டிடம் இடிந்து வீழ்ந்ததில் 10 பேர் உயிரிழப்பு. எகிப்து நாட்டின் ஹிஷா மாகாணம் கெர்டாசா நகரில் குடியிருப்பு கட்டிடம் உள்ளது. இந்த கட்டிடம் நேற்று காலை திடீரென இடிந்து வீழ்ந்தது. இந்த விபத்தில் கட்டிடத்தில் வசித்து வந்த பலர் சிக்கிக் கொண்டார்கள். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் இந்த கட்டிட விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த 3 பேரும் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கேஸ் சிலிண்டர் வெடித்து குடியிருப்பு கட்டிடம் இடிந்து விழுந்ததாக முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புற்றுநோய்க்கான தடுப்பூசியை ரஷ்யா உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்படி புற்றுநோய்க்கான mRNA தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய நாட்டின் சுகாதாரத்துறையின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய பணிப்பாளர் ஆண்ட்ரே கேப்ரின் தெரிவித்துள்ளார். குறித்த தடுப்பூசியானது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்தில் சந்தையில் அறிமுகமாக உள்ளதோடு எவ்வித கட்டணமுமின்றி நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட பல வருடங்களின் ஆராய்ச்சியின் பலனாக இந்த தடுப்பூசி தற்போது வெற்றிகரமாக இயங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புற்றுநோய் கட்டி வளர்வதை தடுப்பதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்களும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புற்றுநோய் தடுப்பு மருந்து உருவாக்கத்தினை கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது புற்றுநோய்க்கான தடுப்பூசி குறித்து ரஷ்யா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுவதன் மூலம் புற்றுநோய் பாதிப்பு கொண்ட செல்களை அடையாளம் கண்டு அழிக்கும் பணியை இந்த தடுப்பூசிகள் சிறப்பாக மேற்கொள்ளும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை தொடர்ச்சியாக பாதுகாத்து வருவதாகவும் அதனை தொடர்ந்து செயல்படுத்த தயங்காதென்றும் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி குறிக்கோளை எதிர்ப்பதாக தெரிவித்து அடுத்த நாள் குறித்து இந்த அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிச்சயமாக இந்த விடயத்தில் தாங்கள் எந்த பலவீனத்தையும் காட்ட மாட்டோம் எனவும் இஸ்மாயில் பகாயி குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி குறிக்கோளையும் மத்திய கிழக்கில் அதன் செல்வாக்கையும் முறியடிக்க பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். ஜெருசலேமில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்த பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதனை குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கருத்துக்களை அடுத்து ஈரான் தங்களுடைய அணுசக்தி திட்டத்தில் பின்வாங்கப் போவதில்லை என தற்போது அறிவிப்புகளை மேற்கொண்டிருப்பதுடன் தங்களுடைய அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை இஸ்ரேலுக்கு வழங்குவோம் என ஈரான் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வடகொரியா தனது அடுத்த தலைமுறை திட எரிபொருள் கொண்ட கண்டமிட்டு கண்டம்பாயும் அதிநவீன ஏவுகணைகளை காட்சிப்படுத்தியுள்ளதால் அமெரிக்காவில் எந்த நகரத்தையும் இந்த ஏவுகணைகள் தாக்கும் திறன் இருப்பதாக சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகள் அமெரிக்க நகரங்களை நேரடியாக தாக்கும் திறன் படைத்தவை என தெரிவித்து வடகொரியா இந்த ஏவுகணைகளை காட்சிப்படுத்தி இருப்பது அமெரிக்க பென்டகனுக்கு கவலைகளை எழுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் பென்டகன் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் அமெரிக்க இலக்குகளை தாக்கக்கூடும் என்றும் அமெரிக்காவின் உயர்மட்ட ஜெனரல் கிரிகோரி கில்லட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாரம்பரிய திரவ எரிபொருள் வகைகளுடன் ஒப்பிடும்போது அவற்றின் விரைவான ஏவுதல் திறன்களை வலியுறுத்தியிருப்பதுடன் இது துல்லிய தாக்குதல் நடத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.